இந்த திருச்செந்தூர் பிரயாணம் நாங்கிற ஃபஸ்ட்டு ரெண்டு தரம் ஆசான் என்னோட ஆசானோட சொக்கலிங்க சாரோட போயிட்டு வந்ததுக்கு உடம்பு சௌரியமாக இருக்குது. ரொம்ப உடல் உடல் உடம்பு முடியாமல் இருந்தோம், நடக்க கூட முடியல. இன்றைக்கி நல்லா போய் செல்ல நல்லா இருக்கும்.
Super super. கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க.
அது அடுத்தது என்ன கேட்டால், பையன் மரன் சீனிவாசன் மிக அற்புதமாக தெளிவாக செயல்படுகிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு தரமும் ஃபோனில் கூப்பிட்டு கேட்டேன். நான் டெய்லி எல்லாருக்குமே மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கேன் வாட்ஸ்அப். எனக்கு எனக்கு அது ஒரு பழக்கம். எல்லாருக்கும் அனுப்புவேன். நாற்பது பேருக்கும் அனுப்பிடுவேன் கிளம்புறேன் அஞ்சரைக்குள்ளே அனுப்பிச்சுட்டு அடுத்த வேலை காஃபி குடிக்கிறது கூட. அதுபோல் ஒரு
நீலகண்டன்
நீலகண்டன் சார் மிக அற்புதமாக. மற்ற எனது உறவுகள் எல்லாருக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் சௌரியமாக இருக்கணும். திருச்செந்தூர் பிரயாணம் ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. இந்த வயசுலேயும் முடியாமல் நான் வரேன்னா எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக தான். டெய்லி சார் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பேசிடுறேன், வாங்க வாங்க. மெசேஜ் வரும்போது எங்களுக்கு தனியாகவே வருது. அதெல்லாம் வந்து முருகனுடைய கொடுப்பினை. அனைவரும் நல்லா இருக்கணும். உங்களால் முடிஞ்சவரும் நான் வருவேன். உடல் பிரயாசம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் செஞ்சு தரேன். அதெல்லாம் எனக்கு செய்ய முடியும். காசு பணம் கொடுக்குறோமோ கொடுக்க முடியும், உடல் பிரயாசம் நிறையா செய்வேன். நீங்கள்லாம் இருக்கியே சாப்பாடு போடுறீங்கன்ட்டு நான் பேசாமல் உட்காந்துருக்கல. நானும் நிறையா எடுத்து போட்டுருவேன். எங்களுக்கு அது பழக்கம். இல்லைன்னா வாளியை தூக்கிடுவேன்.
நிச்சயம் நிச்சயம்.
நானும் செய்யும், அவங்களும் செய்வாங்க. நாங்கள் எனக்கு அவங்க குழந்தை, அவங்களுக்கு குழந்தை, நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டுருக்கோம். நேற்று எங்களுக்கு பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை. இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னு கேட்டேன்னா மதுராந்தகத்தில் இருக்கேன். எனது பெயர் நடராஜன், வயசு எழுபத்தி ஆறு, ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர். ஓகேயா? அனைவரும் பல்லாண்டு காலம் வாழணும், சேமமாக நல்லா இருக்கணும்.
நன்றிங்க, நன்றி, நன்றிங்க, நன்றிங்க.
ரொம்ப நன்றி.